பள்ளிக்கு புறப்பட்ட குழந்தைகள் சடலமாக வீடு திரும்பியிருக்கின்றனர். கையில் இருக்க வேண்டிய புத்தகங்கள் தண்டவாளத்தில் சிதறி கிடக்கின்றன. ரயில் மோதியதில் தூக்கி வீசப்பட்ட பள்ளி வேன் முற்றிலுமாக உருக்குலைந்துவிட்டது. கடலூர் ரயில் விபத்து குறித்து வெளியாகும் செய்திகள் நெஞ்சை உறைய வைக்கின்றன. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அக்கா, தம்பி உட்பட 3 குழந்தைகள் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Gate Keeper தூங்கியதாக ஒரு பக்கம் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் பள்ளி வேன் ஓட்டுநர்தான் அவசரமாக பள்ளிக்கு செல்ல கேட்டை திறக்க வற்புறுத்தியதாக தெற்கு ரயில்வே விளக்கமளித்துள்ளது. மறுபுறம் interlocking system இல்லாததுதான் விபத்திற்கான காரணம் என சொல்லப்படுகிறது. என்ன நடந்தது? இந்த விபத்திற்கு யார் பொறுப்பு? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் உள்ள ரயில்வே கேட்டை குழந்தைகளை ஏற்றிச் சென்ற பள்ளி வேன் கடக்க முயன்றபோது சிதம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்த பயணிகள் ரயில் வேகமாக மோதியது. இதில் 50 மீட்டர் தூரத்திற்கு பள்ளி வேன் இழுத்துச் செல்லப்பட்டு கோர விபத்து நேர்ந்தது. இதில் 3 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் காயமடைந்தவர்கள் மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பள்ளி வேனில் 5 மாணவர்கள் மட்டுமே இருந்ததால் பெரிய அளவிலான உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. விபத்தை அறிந்த ஊர் மக்கள் உடனடியாக குழந்தைகளை மீட்க விரைந்துள்ளனர். அப்போது திடீரென மின்கம்பி அறுந்து விழுந்ததில் ஒருவர் படுகாயமடைந்தார். இந்த விபத்தில் முக்கிய ரயில்கள் நடுவழியில் நிறுத்தப்பட்டன. முன்னதாக ரயில் வரும்போது கேட்டை மூட Gate Keeper முயன்றபோது விரைந்து பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக கேட்டை மூட வேண்டாம் என ஓட்டுநர் கூறியதாக தெற்கு ரயில்வே அறிக்கை வெளியிட்டது. பின்னர் பூட்டியிருந்த கேட்டை திறக்கச் சொல்லி ஓட்டுநர் வற்புறுத்தியதாக தெற்கு ரயில்வே முரணான அறிக்கை வெளியிட்டது சர்ச்சையானது. மேலும் விபத்து நடந்த பகுதியில் ஏற்கனவே சுரங்கப்பாதை அமைக்க மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி கோரியும் இதுவரை அனுமதி கிடைக்கவில்லை என தெற்கு ரயில்வே குற்றம் சாட்டியுள்ளது. விபத்து நேரும்போது ரயில்வே கேட் திறந்துதான் இருந்தது என்றும் ரயில் வருவது தெரியாமல் வழக்கம் போல தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட போது விபத்து நேர்ந்ததாகவும் வேன் ஓட்டுநரும் பள்ளி மாணவர் ஒருவரும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். மேலும் ரயில்வே Gate Keeper ரயில் வரும் நேரத்தில் கேட்டை மூடாமல் தூங்கியதே இந்த விபத்திற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் gate keeper Pankaj Sharma suspend செய்யப்பட்டதோடு காவல்துறையினர் அவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். ஆத்திரத்தில் பங்கஜ் சர்மாவை ஊர் மக்கள் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. ரயில்வே கிராசிங் அருகே செடிகள் அடர்த்தியாக வளர்ந்துள்ளதால் ரயில் வருவது தெரியவில்லை என்றும் ஊர் மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்திற்கு முழு காரணம், முதல் காரணம் ரயில்வே ஊழியர்களின் அலட்சியம். இந்த கேட்டில் இருக்கக்கூடிய வட இந்திய வடநாட்டை சார்ந்த இந்த ஊழியர், அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் சரியாக அதை பின்பற்றாததால் இன்றைக்கு இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது.
இன்டர்லாக்கிங் தொழில்நுட்பம் இல்லாமல் போனதும் விபத்துக்கான காரணமாக சொல்லப்படுகிறது. கேட் திறந்திருந்தால் 1 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே சிவப்பு விளக்கை எரியச் செய்து ரயில் ஓட்டுநருக்கு சிக்னல் தெரிவிக்கப்பட்டு 200 மீட்டருக்கு முன்னதாக ரயிலை நிறுத்தும் தொழில்நுட்பம் தான் இந்த இன்டர்லாக்கிங் தொழில்நுட்பம். சம்பவ இடத்தில் இந்த தொழில்நுட்பம் இல்லாமல் போனதும் விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் அனைத்து லெவல் கிராசிங்கில் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை பொருத்த வேண்டும் என்றும் முக்கியமான பகுதிகளில் மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரயில்வே பணிகளில் வட மாநிலத்தவருக்கு பதில் தமிழர்கள் பணியில் அமர்த்தப்பட வேண்டும் என ஊர் மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பாக ரயில்வே அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேசியிருக்கிறார்.